வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். திருப்புவனம் விசாரணை, மதுரை நீதிபதி ரொம்ப கடுமையாக, மாவட்ட நீதிபதி ரொம்ப கடுமையான விசாரணை போய்கிட்டு இருக்கு. சிபிஐ விசாரணை ஆரம்பிக்கல. ஆனால் முதலமைச்சர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டார். அப்போ இனிமேல் அவங்க சார்ஜ் ஷீட்டை எடுத்து அவங்க ஆரம்பிக்க இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலாம். ஆனால் நீதிமன்ற விசாரணை ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணை ரொம்ப கடுமையாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில நைதாங்கிற ஒரு பொம்பளையாள் வந்து நகை வைக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் டிவி எல்லா பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ஏற்கனவே அவங்க மேலே நகை புகார் கொடுத்தவங்க மேலே ஏற்கனவே 2011 ஒரு 16 லட்ச ரூபாய்க்கு குற்றச்சாட்டு, அதாவது மோசடி, பண மோசடி வழக்கு எல்லாம் இருக்குது அப்படிங்கிறக்காக தோண்டி எடுத்திருக்காங்க. அதுக்கு உண்டான கேஸை போட்டிருக்காங்க. அது உள்ளே போகலா போலையா அப்படிங்கிறது என்ன தெளிவான செய்தி வரல. 2 நாளைக்கு உள்ளே வச்சுருந்தாங்கன்னு சுகாதாரி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக நகை இவங்க கொண்டு வந்தாங்களா கொண்டு வரலையா அப்படிங்கிற ஒரு விசாரணை ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஏன்னா நகை கொண்டு வந்திருக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி போலீஸுடைய பார்வை திரும்பி இருக்கு, நீதிமன்றத்தினுடைய பார்வை திரும்பி இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் கூட, ஹைகோர்ட் நீதிபதிகள் கூட நகை என்ன கைப்பற்றப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு குறையாக தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த அடி அடித்து அவன் செத்து நகை என்ன கிடைக்கலைன்னா அவன்கிட்ட நகை இல்லையோ, அல்ல இவரை கொண்டு வரலையோ, அல்ல கொண்டு வந்த நகையை வேற யாரும் வச்சுக்கிட்டாங்களோ, அல்ல இவரை விட்டுட்டு அஜய் விஜய் இவரை விட்டுட்டு வேற யாரும் எடுத்து விட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி பல கோணத்தில் போலீஸ் நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக இருக்குது. நீதிமன்ற நடவடிக்கையும் ரொம்ப அதிரடியாக இறங்கியிருக்கு. என் கருத்து, இந்த அம்மாவுடைய பேச்சை பார்க்கும்போது நகை கொண்டு வந்தது மாதிரி தான் இருக்குது. 2011 அந்த அம்மா சீட்டிங் பண்ணியிருக்கலாம், பண மோசடி பண்ணியிருக்கலாம். அது நமக்கு தேவையில்லாத விஷயம். 15 வருஷமாக அந்த பணம் கொடுத்த முறை பிடுங்கினானா எங்கே போனேன்? நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். சும்மா 1000 ரூபாய் கொடுத்தா ஹைகோர்ட்டில் ஒரு வக்கீல் ஆசராக போகிறேன். நீ ஏன் ஹைகோர்ட்டு போகல? நீ ஏன் திருப்பி திருப்பி ஏன் புகார் கொடுக்கல? ஏன் இதை ஒரு பிரச்சனையாக கொண்டு என்ன காரணம் அப்படின்னா, உனக்கு அந்த அந்த அம்மா ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணிருச்சா? வட்டி கிட்டி எதுவும் கொடுத்துருக்கா? எனக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது அவங்ககிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது கைப்பற்றுறீங்களா? எப்படி பணம் வந்துங்கிற தைரியம் உங்களுக்கு இருக்க கிடையாது. 15 வருஷம் சும்மா இருக்கு, நீ சும்மா இருக்க மாட்டேன். 15 வருஷம் ஒரு மனுஷன் சும்மா எப்படி இருக்க முடியும்? 14 லட்ச ரூபா ஏமாத்திட்டேன், 20 லட்ச ரூபா ஏமாத்திட்டேன். இப்போ இது தேவையே கிடையாது. இப்போ தேவையே கிடையாது. அம்மா நகை கொண்டு வந்துச்சா வரலையா? 16 லட்சம் கொள்ளையடிக்கிறா, 16 கோடி கொள்ளையடிக்கிறா. அவள் பார்த்துக்கிருவா, உள்ளே பிடிச்சி போட்டால் அவள் பார்த்துக்கிருவா. சாமியில் வர்றா, உள்ளே பிடிச்சி போடு, நிரந்தரமாக போடு. அவனு ரோட்டில் இருக்கிறா இல்லை. 10 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, மாதம் 5 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு ப்ரொஃபஸர்னு சொல்கிறாங்க. டாக்டர் போட்டால் வாங்கி வச்சிருக்கா, அது வேற விஷயம். சும்மா ரோட்டில் போகிற ஆள் இல்லை. ரோட்டில் போகிற ஆளை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அஜித்குமார் போய் 500 ரூபாய்க்கு தான் அடிச்சாங்க, 500 ரூபா ஒரு கௌரவ பிரச்சனை எல்லாம் சொல்ல முடியாது. மாதம் 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு பொம்பளை, ஒரு ப்ரொஃபஸரு, ஒரு சாதாரண கோயில் வாசலில் 100 200க்கு நிற்கிறவனோட போட்டி ஓட்டு கௌரவத்தை காட்டுங்கிற அவசியம் இல்லை. நேச்சுரான வாழ்க்கையில் அப்படிலாம் வராது. ஆக மொத்தத்தில் இந்த 16 லட்ச ரூபா கொள்ளையடிச்சா 20 லட்ச ரூபா கொள்ளையடிச்சாங்கிற பேச்சே இப்போ தேவையில்லாத பேச்சு. நகை கொண்டு வந்தாலும் வரலையா, ரெண்டே பேச்சு தான் எனக்கு எங்களுக்கு தேவை. அதை ஏன் இப்படி போட்டு குழப்புறீங்க? என்ன காரணம்? இப்படி போட்டு குழப்ப வேண்டிய காரணம் என்னையா இருக்கு? இப்போ நகை வந்திருக்காளா வரலையா? அவ போட்டேன் இவ்வளவு நாளா, அப்புறம் ரூபா கொடுத்தவன் ஏன் இப்போ வர்றேன்? இவன் மேலே இப்போ ரூபா கொடுத்தவன் இப்போ ஏன் வர்றேன்? அப்போ என்ன செஞ்சிருக்கணும் நீங்கள்? முதலையே போலீஸ் இந்த முதலே விசாரணை பண்ணிக்கணும். யாரு சாதாரண ஆள் போய் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் சாதாரண ஆள் போய் கொடுங்க, நகை என்னென்ன குறுக்கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம்.
கேள்வி கேட்டு கேட்டு துருவி எடுத்து போவாங்க. அங்கேயே போனேன், இங்கேயே வந்த, அந்த நகை எங்கே போச்சு, அல்ல அந்த பொருள் எங்கே போனேன், அவன் வெட்டி விட்டேன் குத்தி விட்டேன், அங்கே எதுக்கு நீ போன, இந்த நேரத்தில் என்ன போன, உனக்கு அவனுக்கு சாதாரண விஷயம் இல்லை. போலீஸை ஒரு வேலையில் இறங்க வைக்கிறது சாதாரண வேலையில். எனக்கு போலீஸை பற்றி தெளிவாக தெரியும். சும்மா வந்தேன் போனேன் அடித்தேன், அந்த அம்மா கொடுத்துச்சு பெட்டிஷன் கொடுத்துச்சு இறங்கினேன், ப்ரெஷர் இருந்திருக்கலாம் மேல் மட்டத்தில், அது நமக்கு தெரியலை. எல்லா டிவிக்காரங்களும் சொல்கிறாங்க, எல்லா யூடியூப்காரங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் விசாரணை வந்துடும், அவங்க பேர் வந்துடும், இருந்தால் வந்துடும், வராமல் ஒன்றும் கிடையாது. இதுக்கு இடையில நேற்று ஒரு உத்தரவு தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒன்று வந்திருக்கு. வண்டியை பூரா பிடிச்சி தள்ளி விட்டுருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் டீ இந்த குடிச்சு போட்டு வண்டி ஓட்டுறேன் பாருங்க, 10,000 கட்டணும், 5,000 கட்டணும், ஹெல்மெட் இல்லை அதுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா வண்டியும் கிடக்கு. 100 வண்டி 200 வண்டி தமிழ்நாடு முழுக்க கிடக்கு. அதை பூரா தூக்கி கொடுத்து விட்டுட்டேன். போலீஸ் ஸ்டேஷனில் சரி நீ கட்டி ஏமாத்து, எனக்கு தெரியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வண்டி இருக்கக்கூடாது, நீ போ, முடிஞ்சா என்னைக்கு போய் என் கட்டியே கட்டிக்க, வண்டியை பிடிச்சி வச்சு கோர்ட்டில் போய் 10,000 கட்டிட்டு வந்தாத்தே வண்டியை எடுத்து விடணும் அப்படிங்கிற அப்படியெல்லாம் வந்து நல்ல பேர் வாங்க வேண்டிய எனக்கு அவசியம் கிடையாது. வண்டி எடுத்து போ, என்னைக்கா ஒன்று கட்டித்தானாவ, அது இன்னைக்கே கட்டு நான் சொல்கிறேன் என் அதிகாரத்தை வச்சு, அது என்னைக்கு வேணாலும் கட்டிக்க, ஒன்றும் பேச்சு கிடையாது, போ. ரெண்டு கிராமத்துக்குள்ள யாராவது பொதுமக்களை சிலம்பல் பண்ணாலோ அடி ஊட்டியில் இறங்கினாலோ, இப்போ கிராமத்து மக்களே பிடிச்சி கொடுத்தாலோ ஊர் மக்களே பிடிச்சி கொடுத்தாலும் பிடிக்கக்கூடாண்டேன், கைது பண்ணக்கூடாண்டேன், வெளியே போ, நீ போ, போட்டோடு ஆஸ்பத்திரிக்கு போ, ஏன்னா உடல்நிலை எப்படி வேணாலும் இருக்கும், கையை பிடிச்சா செத்து போவேன், பிடிச்செல்லாம் செத்து போவேன், நம்ம பிடிச்சி பொண்டாட்டி உள்ள கிடக்கணும், பெரிய விசாரணையும்பேன், அங்கே போம்பேன், இந்த சுப்ரீம் கோர்ட்டு விசாரணையும்பேங்க. இது நமக்கு தேவையில்லாத வேலை. நம்ம வாங்குறது நம்ம கஞ்சி தண்ணிக்கு இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், புள்ள ஊட்டியில் காப்பாற்றுறதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோர்ட்டு கேஸு ஜெயிலு தூக்கு தண்டனை இதுக்கு போலீஸுக்கு தேவையில்லாத வேலை. அதனால் இப்படி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுருக்கமாக அவங்களுடைய நடவடிக்கை ரொம்ப ஆபத்தானது. போலீஸினுடைய நடவடிக்கை இது வேணாம். இந்த நடவடிக்கை பூராமே ஒரு மனிதனை அடித்து கொண்டதுக்கு உண்டான செயற் இப்போதைக்கு தற்போதைக்கு உண்டான நடவடிக்கை தரலாம். போலீஸ் நடவடிக்கை இது கிடையாது. போலீஸ் நாட்டில் சுதந்திரமாக செயல்படணும். ஏழை எளியவன் நல்லவன் கெட்டவனை பாதுகாக்கிறதுக்கு போலீஸை தவிர வேற இங்கே நாதியே கிடையாது. கலெக்டர் காப்பாற்றுவாரா? தாசில்தார் காப்பாற்றுவாரா? பிடிஓ காப்பாற்றுவாரா? விஓ காப்பாற்றுவாங்களா? யார் காப்பாற்றுவா? பொதுமக்களோட சட்ட ஒழுங்கு பிரச்சனை காவல்துறைக்கு மட்டும்தான் இருக்கு. நீ தான் காப்பாற்றணும். நீ இருக்கக்கூடிய ஆள் இந்த ஒரு ஆள் இந்த பிரச்சனையால் இந்த மாதிரி செத்து போனேன், அடிச்சா செத்து போறேன், பெரிய பிரச்சனை ஆகுது, 5 காவலை தூக்கி உள்ளே ஓட்டாங்க, அவங்க வர முடியாது. இது ஒரு இப்போ தற்போதைய நடந்த சம்பவம். அதெல்லாம் காலம் முழுக்க போலீஸ் எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே இருக்கு. எல்லாரும் மாசம் ஆகுறேன். ஒரு நாளைக்கு 2 வழக்குல ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க போலீஸ். எல்லாரும் ஜாக்கானா எப்படியோ எப்போ தப்புல அத்தி பூத்தாப்புல ஏதோ ஒரு சில விஷயங்கள் படாத இடத்துல பட்டு நடந்து போகுது. அதனால இப்போ ரொம்ப போலீஸோட பேசும்போதே நம்ம இறுக்கமாகவும் இருக்காங்க, கோபமாகவும் இருக்காங்க, பயமாகவும் இருக்காங்க அவங்க எல்லாரும். இது ரொம்ப ஆபத்தான விஷயம். போலீஸ் பயப்படக்கூடாது. போலீஸ் பயந்தா ரெவடி தைரியம் கூடிரும், திருட்டு பயலுக்கு தைரியம் கூடிரும். திருட்டு பயலுக்கு தைரியம், போலீஸ் பயந்தா என்ன ஆகும்? பயப்படுறேன் பூரா தைரியமான ஆளாயிருவேன், தைரியமான பூரா கோழை ஆயிருவேன், நாட்டில் வாழ முடியாது. அதனால போலீஸ் நடவடிக்கையில மாற்றணும். திருப்பி பழையபடி கொண்டு வாங்க. இதெல்லாம் மாற்று மனநிலையை விட்டு வெளியே வாங்க.
மனநிலை விட்டு கொஞ்சம் வெளியே வரணும் நீங்கள் எல்லாருமே. தயவு செய்து காவலர்கள், இந்த வந்து காவல்துறை இந்த முடிவுக்கு போகக்கூடாது. எனக்கு என்ன உனக்கு என்ன நமக்கு என்ன, இதை அடிச்சு போடுவாங்க பிடிச்சி போடுவாங்க. இது போலீஸுக்கு உண்டான யதார்த்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒன்றுதான் இது. இது மாறிடும், மாறாமல் இருக்காது. அதுக்காக ஊர் மக்களை பிடிச்சி கொண்டாங்க, போலீஸ் கூட வராத, சிஎஸ்ஆர் போட்டு கொடு, எஃப்ஐஆர் போட்டு கொடு, எஃப்ஐஆர் போட்டு எடுத்தவொடனே அவன் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பு, அவன் ஜெயிலுக்கு அனுப்பு, இங்கே யாரையும் உள்ளே விடக்கூடாது, 5 மணி நேரத்துக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கைலாம் விசாரணை பண்ணாமையே எவன் குற்றவாளி எவன் நிரபராதி கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் போகிற போக்கு அடிச்சாதான் நிரபராதி வரும், அடிச்சா செத்து போறேன் நீங்கள் சொல்றீங்க. இதுக்கு முடிவு என்ன பண்றது? முடிவு என்ன பண்றது? ஒரு ஆள் அடிச்சு போலீஸ் அடிச்சு ஒரு ஆள் போலீஸ் அடிச்சு ஒரு ஆள் செத்து போனாங்கிறதுக்காக போலீஸ் அடிக்காம வெளியில 200 பேர் செத்து போவேன் நாட்டில் பாத்துக்க. ஒரே வாரம் தான் 200 பேர் பெரிய பெரிய ரவுடியெல்லாம் கிளம்பி பொதுமக்கள் அவனை அடிச்சுக்கிட்டு 200 கொலை ஆகி போவோம் நாட்டில். அது யார் பொறுப்பாகிறது? ஒரு ஆள் போலீஸ் அடிச்சு செத்து போனீங்கன்னு இவ்வளவு பிரச்சனை. சரி, போலீஸ் அடிக்கல, எல்லாத்தையும் இப்படி லூஸ்ல நடவடிக்கை விட்டாங்க, உள்ளே அடிக்கல, யாரையும் மிதிக்கல, என்னையும் கேட்கல, பேசல, வைக்கல அப்படின்னா பொதுமக்களை ரெவடிகளை அவனுக்குள்ள மோதிக்கிட்டு பொதுமக்களை தாக்குறது, ரெவடிக்காரன் பூரா செல்லவாரி பூரா போட்டு அப்ராணி சப்ராணியை தாக்குறது, அவனா வெளியில 200 கொலை நடந்துவோம். இந்த 200 கொலைக்கு யார் பொறுப்பாகிறது? நாடு அசாதாரணமான சூழ்நிலை வேணாம், இந்த நடவடிக்கை வேணாம். காவல்துறையில வேலை பார்க்குறவங்க பொறுமையா இருக்கணும். வேலை அவங்க வந்து என்ன உத்தரவு போட்டு போறாங்க, நீங்க பொறுமையா இருங்க. இந்த நிலைமை மாறிடும், மாறாம இருக்காது. எங்கே சுத்தினாலும் உங்கள்கிட்ட தான் அதிகாரம் வந்தாகணும். எங்கே சுத்தினாலும் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிச்சுட்டே உண்மையை கொண்டு வர முடியும். விசாரிச்சுதான் கொண்டு வர முடியும். 2 அடி அடிச்சாதான் உண்மை வரும், இல்லைன்னா வராது. இது யதார்த்தம் உள்ளது. நான் சொல்லி ஏகப்பட்ட பேர் எனக்கே வாழ்த்து சொல்லிட்டாங்க, நன்றி சொல்லிட்டாங்க. போலீஸ் அடிச்சாத்தே விஷயம் வரும், இல்லைன்னா வராது. இது என்ன யாருக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். போலீஸ் ஸ்டேஷனில் போய் சும்மா மயிலை மேலே இற போடாது, இது நடக்காது. அதனால போலீஸ் நடவடிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, இன்னும் இருங்க, மாறிடுற நிலைமை எல்லாருக்கும் விசாரிக்கிற நீதிபதிக்குமே தெரியும். எப்போ தப்புல ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதுக்காக போறே வர்றேன் முறாம சாகுறேன், போறே வர்றேன் முறாம அடிச்சு சாகுறேன், அது கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வழக்கு நடக்குது, நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க, சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால போலீஸ் நடவடிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். அதில் நீங்கள் லூசு விட்டுறாதீங்க. போலீஸ் டிஜிபியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தனிப்படை பூரா கலைக்க சொல்லிட்டாங்களாம், அது ரைட்டு. அது நடவடிக்கையை பாருங்க. திருப்பி தனிப்படை போடுறாப்புல வரும், திருப்பி தனிப்படை போடுறாப்புல தான் வரும், இதே மாதிரி தான் வரும். என்ன சிஸ்டம் இருக்கோ இதே மாதிரி தான் வரும். ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனி படம் இருக்குன்றாங்கல்ல, அது இருக்கத்தே ஆகணும், வேற வழி இல்லை. குற்றவாளிகளை பிடிக்கணும், ரெவடிகளை அடக்கணும் அப்படின்னா வேற வழி கிடையாது. சில விஷயங்களை கையை போட்டு அவங்களுக்கு தனிப்படை இருந்தால் தான் நேரடியாக இறங்க முடியும், களத்தில் இறங்க முடியும். நேரடியாக களத்தில் இறங்க அவர் கையெழுத்து போட்டு அவர் கையெழுத்து போட்டு அவர் கையெழுத்து போட்டு அந்த உத்தரவுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்குள்ள குற்றவாளி என்ன சம்பவம் பண்ணுறேன்னு தெரியாது, கொள்ளையடிச்ச முறை எங்கே எங்கே அதை பதுக்கிறேன்னு தெரியாது. போலீஸ் மேலேயும் குறை குற்றங்கள்லாம் இருக்குது. தனிப்படைங்கிற பேரில் பண வசூல்லாம் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஆனால் வேற வழியே கிடையாது. சில நல்ல கெட்டது இருக்கலாம், குற்றம் இல்லாத மனுஷன் குறை இல்லாத துறை எதுவும் இருக்கா நாட்டில்? அதுக்காக போலீஸ் துறையே கலைச்சிடுறதா? இப்போ கலைக்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. எல்லாரும் அசாதாரணமான சூழ்நிலை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மக்கள் பூரா. போலீஸ் பூரா பயந்து போய் கிடக்காங்க. என்னடா ஆக போதோ, ஏதாக போதோ, நமக்கு தேவையில்லாத வேலையோ, போலீஸ் வேலையே தேவையில்லாத வேலையோ அப்படின்னு வெளியேற கூட பல பேர் தயாராக இருக்காங்க. வேணாம், போலீஸ் வேலையே வேணாம், 100 நாள் வேலை திட்டம் இருக்குது, ஏதோ 1000 ரூபா கொடுப்பேன் நமக்கு, வாங்கி சாப்பிட்டு சிம்படுங்க பசை மரத்தை தூக்கிட்டு சாப்பிட்டு வெளியேறுவோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போலீஸ் பூரா போடுறாங்க, எல்லாருமே வர்றாங்க. இது நாட்டுக்கு நல்லது இல்லை. குற்றவாளிகள் கையில் நாடு போயிடும், அராசகம் பண்ணுறவன் கையில் நாடு போயிடும், கிரிமினல்காரன் கையில் நாடு போயிடும்.
அழிச்சாட்டம் பண்றவன் கையில நாடு போயிடும். யாரும் வாழ முடியாது. எச்சரிக்கையா இருங்க. போலீஸுக்கு உடனடியாக தமிழ்நாடு சர்க்கார் முழு சுதந்திரம் கொடுக்கும். என்ன ஒரு ஆள் இறந்து போயிட்டா அதனால என்ன, அது பார்த்துக்குருவாங்க. கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அந்த அம்மா அவங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, வழக்கு தொடுப்பாங்க, சரினா தண்டனை கொடுப்பாங்க. அதுக்காக நீங்க ஏன் சோர்வு அடைகிறீங்க? நீங்க சோர்வு அடையக்கூடாது. நீங்க இருக்க வேண்டிய நாடு இந்த அளவுக்காவது இருக்கு. நீங்களும் கைவிட்டுட்டீங்கன்னா ஏழை எளியவன், அப்புறாணி சப்புராணி, சந்துக்கு சண்டை குடிக்கிறவன், பொண்டுக்கு சண்டை குடிக்கிறவன், அரைச்சண்டுக்கு காலம் முழுக்க கத்திட்டு கிடக்கிறவன் வழியே இல்லாம போயிடுவேன். அதனால பாத்துக்கங்க, நடவடிக்கை திருப்பி பழைய போலீஸா வாங்க நீங்க எல்லாருமே. தமிழ்நாடு சர்க்கார் உறுதியான உத்தரவா பிறப்பிக்கணும்.